சாப்டர் ஒன் எண்கள் ஆறாம் வகுப்பு பருவம் இரண்டில் பயிற்சி ஒன்று புள்ளி மூணு கணக்குகள் பற்றி இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்கலாம். பயிற்சி ஒன்று புள்ளி மூணு ஃபஸ்ட்டு கணக்கு, இரண்டை விட பெரிய இரட்டை எண் ஒவ்வொன்றையும் இரண்டு பகா எண்களின் கூடுதலாக வெளிப்படுத்தலாம். இதனை பதினாறு வரையுள்ள ஒவ்வொரு இரட்டை எண்ணுக்கும் சரிபார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டை விட பெரிய இரட்டை எண் எது வரைக்கும் அப்படின்னா பதினாறு வரையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இரட்டை எண்ணையும் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு பகா எண்களின் கூடுதலாக எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி எழுதுறதை வந்து சரிபாருங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுங்கிறது ஒரு இரட்டை எண் நமக்கு தெரியும். இந்த இரண்டை விட பெரிய இரட்டை எண்களை முதல்ல எழுதி வச்சுக்கலாம். எது வரைக்கும்? பதினாறு வரைக்கும். நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு. இந்த நாலை நம்ம எடுத்துக்கிறோம். நாலை வந்து இரண்டு பகா எண்களின் கூடுதலாக எழுத முடியுமான்னு பார்க்குறோம். எழுதலாம். ரெண்டு கூட்டல் ரெண்டு, ரெண்டு ஒரு பகா எண். அதே மாதிரி அடுத்த இரட்டை எண் ஆறு, ஆறை மூணு கூட்டல் மூணுன்னு எழுதிக்கலாம். எட்டை அஞ்சு கூட்டல் மூணுன்னு எழுதிக்கலாம். பத்தை மூணு கூட்டல் ஏழு அல்லது அஞ்சு கூட்டல் அஞ்சு. அதுக்கு அடுத்த இரட்டை எண் பனிரெண்டு, பனிரெண்டை ஏழு கூட்டல் அஞ்சுன்னு எழுதிக்கலாம். பதினான்கை பதினா பதினொன்று கூட்டல் மூணு அல்லது ஏழு கூட்டல் ஏழு. பதினாறுங்கிற இரட்டை எண்ணை பதினொன்று கூட்டல் அஞ்சு அல்லது பதி பதிமூணு கூட்டல் மூணு. இந்த இரண்டு பகா எண்களின் கூடுதலாக நம்மளால் எழுத முடியும். அதை அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நம்ம என்ன பண்ணிட்டோம்னா எழுதி சரிபார்த்தாச்சு. ரெண்டாவது கொஸ்டின், நூற்றி எழுபத்தி மூணு ஒரு பகா எண்ணா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி எழுபத்தி மூணுக்கு இரண்டு காரணிகள் மட்டும்தான் இருக்கும். ஒன்று ஒன்றா வாய்ப்பாடால் வகும் வரும். எந்த ஒரு நம்பராக இருந்தாலும் ஒன்றால் வகுப்படும், ஒன்றா வாய்ப்பாட்டில் வரும். அப்படி இல்லைன்னா நூற்றி எழுபத்தி மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். இதை தவிர அது நூற்றி எழுபத்தி மூணு நம்ம பிரிக்க முடியாது. ஸோ ஒன்று நூற்றி எழுபத்தி மூணு என்ற இரு காரணிகள் மட்டும் உடையது. எனவே நூற்றி எழுபத்தி மூணு ஒரு பகா எண் ஆகும். மூணாவது கணக்கு, n equal to ரெண்டு முதல் எட்டு வரை உள்ள எந்த எண்களுக்கு ரெண்டு என் மைனஸ் ஒன்று ஆனது ஒரு பகா எண் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு என் மைனஸ் ஒன்றுங்கிற ஒரு பொது வடிவத்தில் எண்ணுக்கு ரெண்டுலேருந்து எட்டு வரை உள்ள எண்களை பிரதியிட்டுக்கிட்டே வர்றோம். பிரதியிடும்போது எந்த எண்ணுடைய மதிப்புக்கு உங்களுக்கு பகா எண் விடையாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டு என் மைனஸ் ஒன்றுங்கிற கணக்கை எடுத்துக்கிறோம். அதில் எண்ணுக்கு ரெண்டுலேருந்து ஆரம்பிக்கிறோம். எண்ணுக்கு ரெண்டு ஃபஸ்ட்டு போடுறோம். எங்கே எண் இருக்கோ அந்த இடத்துல எண்ணை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ரெண்டை பிரதியிடுங்க. ரெண்டு என் மைனஸ் ஒன்றுங்கிற இந்த கணக்கில் ரெண்டு பெருக்கல் ஒரு மாறிக்கும் மாறி மாறிலிக்கும் இடையில எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் இருந்தால் அவை இரண்டும் பெருக்கல்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் ஒன்று, ஈரெண்டா நாலு, நாலில் ஒன்றை கழிச்சிங்கன்னா மூணு. இப்போ எண்ணுக்கு ரெண்டு பிரதியிடும்போது மூணு என்ற பகா எண் கிடைக்குது. எண்ணுக்கு அடுத்த என்ன பிரதியிடுறோம்? எண்ணுக்கு மூணை பிரதியிடுறோம். ரெண்டு பெருக்கல் மூணு மைனஸ் ஒன்று, இரு மூணு ஆறு, ஆறில் ஒன்றை கழிச்சிங்கன்னா அஞ்சு. அப்போ அஞ்சு நமக்கு ஒரு பகா எண் கிடைக்கிது. அதெல்லாம் உங்களுக்கு ரெட் கலரில் பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு நான் எண்ணுக்கு நாலு பிரதியிடுறோம். எண்ணுக்கு பதிலாக நாலை பிரதியிடுங்க. எண் ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் ஒன்று, இருநாங்க எட்டு, எட்டில் ஒன்றை கழிச்சிங்கன்னா ஏழு, ஏழும் ஒரு பகா எண். அடுத்தது எண்ணுக்கு அஞ்சை பிரதியிடுறோம். ஈரஞ்சா பத்து, பத்தில் ஒன்றை கழிச்சிங்கன்னா ஒம்பது, இது பகா எண் கிடையாது, பகையன், அதை விட்டுட்டோம். அடுத்து எண்ணுக்கு ஆறு பிரதியிடுறோம். ஈராறா பன்னெண்டு, பன்னெண்டில் ஒன்றை கழிச்சிங்கன்னா பதினொன்று, பகா எண். எண்ணுக்கு ஏழு பிரதியிடுறோம். ஈரேழ பதினாலு, பதினாலில் ஒன்றை கழிச்சிங்கன்னா பதிமூணு, பதிமூணும் ஒரு பகா எண். எண்ணுக்கு எட்டை பிரதியிடுறோம். ஈரெட்டா பதினாறு, பதினாறில் ஒன்றை கழிச்சிங்கன்னா பதினஞ்சு. ஸோ அந்த நமக்கு கிடச்சிருக்க விடையில் எதெல்லாம் பகா எண்களாக இருக்கோ அதையும் பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எந்த எண்ணை பிரதியிடும் போது நமக்கு கிடச்சிருக்குங்கிறதே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். எண்ணுக்கு ரெண்டு போடும்போது, மூணு போடும்போது, நாலு, ஆறு, ஏழு போடும்போது நமக்கு பகா எண்கள் விடையாக கிடச்சிருக்கு. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா எந்த எண்களுக்கு அது பகா எண் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ என் ஈக்குவல் டு ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, ஏழு ஆகிய எண்களுக்கு ரெண்டு எண் மைனஸ் ஒன்று ஆனது ஒரு பகா எண் ஆகும். நாலாவது கணக்கு, பின்வரும் கூற்றுகளை காரணத்தோடு விளக்குக. ஃபஸ்ட்டு ஆ கணக்கு, ஓர் எண் மூணால் வகுப்படும் எனில் அவ்வெண் ஒன்பதால் வகுப்படும். இது எல்லா எண்களுக்கும் உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இருபத்தி நாலுன்னு ஒரு நம்பரை உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் மூணால் வகுப்படும், ஆனால் ஒம்போதால் வகுப்படாது அப்படின்னா அவங்க சொல்லியிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. எனவே ஓர் எண் மூணால் வகுப்படும் எனில் அவ்வெண் ஒம்போதால் வகுப்படும் அப்படிங்கிற கூற்று வந்து இங்கே தவறானது. ஆவணா கணக்கு, ஓர் எண் பனிரெண்டால் வகுப்படும் எனில் அவ்வெண் ஆறால் வகுப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, அறுபதுங்கிற ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். இது பன்னெண்டாலும் வகுப்படும், ஆறாலும் வகுப்படும். எனவே நம்ம வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் எடுத்து சோதனை பண்ணி பார்க்குறோம். அது எல்லாத்துக்குமே உண்மையாக இருக்கும். எனவே ஓர் எண் பனிரெண்டால் வகுப்படும் எனில் அவ்வெண் ஆறால் வகுப்படும் என்ற கூற்று சரியானது. அஞ்சாவது கணக்கு, கீழ்காணும் கூற்றுகளுக்கு ஏற்ப ஏயின் மதிப்பை காண்க. முதல் கணக்கு, இரண்டால் வகுப்படும் மிகப்பெரிய ஈரிலக்க எண் ஒம்பது ஏ ஆகும். இந்த ஏ வர இடத்துல என்ன எண் வரணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டால் வகுப்படணும் அப்படின்னு சொன்னால் அந்த எண் கண்டிப்பாக ஓர் இரட்டை எண்ணாக இருக்க வேண்டும். இரட்டை எண் அப்படின்னு சொல்லும்போது கடைசி இலக்கமானது ஜீரோ, இரண்டு, நாலு, ஆறு, எட்டு இந்த ஐந்து எண்களில் ஏதேனும் ஓர் எண்ணாக அமைய வேண்டும். சரியா? அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ரெண்டால் வகுப்படும் மிகப்பெரிய ஈரிலக்க எண் அப்படின்னு சொல்லும்போது ஜீரோ, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு இந்த ஐந்து எண்களில் எது பெரிய நம்பர்னு பார்க்குறோம். எட்டு தான் பெரிய நம்பர். ஸோ தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது தான் இந்த கணக்குக்கான விடை. நான் ஃபஸ்ட்டு ஆன்சர் எழுதியிருக்கேன் பாருங்கள். அஞ்சில் ஒன்றுக்கு ஒம்பது ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஏ வர இடத்துல நம்ம என்ன போட்டுக்கிறோம்? எட்டை போட்டுக்கிறோம். தொண்ணூற்றி எட்டுங்கிறது ஆன்சர். ரெண்டாவது, மூணால் வகுப்படும் மிகச்சிறிய எண் ஐயாயிரத்தி அதாவது அஞ்சு ஆறு ஏழு ஏ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ வர இடத்துல என்ன வரும்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல மூணால் வகுப்படணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன விதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கங்களையும் கூட்டணும்ப்பா. கூட்டி வரக்கூடிய விடையானது மூன்றின் மடங்காக, அதாவது மூன்றால் வகுப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எண் மூன்றால் வகுப்படும். அப்போ அஞ்சு கூட்டல் ஆறு கூட்டல் ஏழு இந்த மூன்று எண்களையும் கூட்டுங்க. கூட்டும் போது என்ன கிடைக்கும்? அஞ்சோட ஆறை கூட்டினா பதினொன்று, பதினொன்னோட ஏழை கூட்டினீங்கன்னா பதினெட்டு. ஸோ பதினெட்டு இதுவே நமக்கு என்ன பண்ணிருச்சு, மூணால் வகுப்படுது. ஏன்னா பதினெட்டுங்கிற நம்பர் மூணால் வகுப்படும். அப்போ அந்த அஞ்சு ஆறு ஏழுங்கிற நம்பர் கண்டிப்பாக மூணால் வகுப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு தேவையில்லை, இன்னொரு நம்பர் சேர்க்கறது பூஜ்ஜியமாக இருந்தாலே நமக்கு போதும். ஏன்னா இலக்கங்களின் கூடுதல் மூன்றால் வகுப்பட்டால் அந்த எண்ணும் மூன்றால் வகுப்படும். அப்போ கொடுக்கப்பட்ட எண்களே மூன்றால் வகுப்படுறதுனால கடைசி இலக்கத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், சிறிய எண் வேற கேட்டிருக்காங்க. ஸோ பூஜ்ஜியம் நீங்கள் பிரதியிட்டுக்கலாம். இப்போ அஞ்சு ஆறு ஏழு பூஜ்ஜியம், ஏ வர இடத்துல பூஜ்ஜியம் போட்டுக்கோங்க. மூணாவது கணக்கு, ஆறால் வகுப்படும் மிகப்பெரிய மூன்று இலக்க எண் ஒம்பது ஏ ஆறு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எண் வந்து ஆறால் வகுபட வேணும் அப்படின்னு சொன்னால் அது இரண்டாலும் வகுபட வேண்டும், மூன்றாலும் வகுபட வேண்டும். சரியா? அப்போ இங்கே கொடுக்கப்பட்ட எண் வந்து கடைசி இலக்கம் ஆறுன்னு இருக்குப்பா. ஆறுன்னு இருக்கிறதுனால இது ஒரு இரட்டை எண். அப்போ எல்லா இரட்டை எண்களும் கண்டிப்பாக இரண்டாம் வாய்ப்பாடால் வகுப்படும். அப்போ இந்த நம்பர் கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படுதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன செய்யணும், இது மூன்றால் வகுபடணும். அப்போ மூணால் வகுபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது ரெண்டு இலக்கங்களை கூட்டுறோம். கூட்டும்போது ஒம்போதோட ஆறை கூட்டினா என்ன வருது, பதினஞ்சு வந்துருச்சு. பதினஞ்சு இப்போ இதுவே நமக்கு என்ன பண்ணுது, மூன்றால் வகுப்படுது. ஆனால் அவங்க மிகப்பெரிய மூன்று இலக்க எண் கேட்கறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல ஜீரோலேருந்து ஒம்பது வரை இருக்க நம்பர், இப்போ ஒம்பது தான் இருக்கிறதுலே ஒன்று இலக்க எண்களில் பெரிய எண். அந்த ஒம்போதை பிரதியிட்டு பார்க்குறோம். ஒம்போதை பிரதியிட்டுட்டு கூட்டி பார்க்குறோம். ஒம்பது கூட்டல் ஒம்பது கூட்டல் ஆறு. ஸோ அதை கூட்டும்போது நமக்கு இருபத்தி நாலு கிடைக்குது. அப்போ இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் மூன்றாம் வாய்ப்பாடாலையும் வரும், ரெண்டாம் வாய்ப்பாடாலையும் வகுப்படும். சரியா? அப்போ அதனால் கொடுக்கப்பட்ட இந்த எண்ணானது ஆறால் வகுப்படணும்னு சொன்னால் நம்ம நடுவில் போடக்கூடிய இலக்கம் ஒன்பது. இதே இது மிகப்பெரிய மூன்று இலக்க எண்ணுன்னு கேட்கறனால ஒன்பதை பிரதியிடுறோம். இதே கணக்கு மிகச்சிறிய மூன்று இலக்க எண் கேட்டிருந்தா நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், பூஜ்ஜியம் பிரதியிட்டிருக்கலாம். சரிங்களா? அடுத்தது ஃபோர்த்து ஒன், ஏ நாலு மற்றும் ஒன்பது ஆகிய ஒன்பதால் வகுப்படும் எண் ஏ ஜீரோ எட்டு ஆகும். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வகு வகுக்கும் தன்மை, வகுப்படும் விதிகளை முதல்ல பார்க்குறோம். நாலால் ஓர் எண் வகுப்பட வேணும் அப்படின்னு சொன்னால் கடைசி இரண்டு இலக்கங்கள் நான்கால் வகுப்பட வேண்டும். கடைசி ரெண்டு இலக்கம் ஜீரோ எட்டு. இந்த நம்பர் கண்டிப்பாக எட்டு தான். ஜீரோ எட்டுனா நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கணும், எட்டுன்னு தான் கன்சிடர் பண்ணிக்கணும். ஏன்னா முழு எண்ணுக்கு முன்னாடி பூஜ்ஜியம் இருந்தால் அதுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ எட்டுங்கிற நம்பர் நாலால் வகுப்படும். ஓகே. அப்போ ஒம்போதால் வகுப்படணும் அப்படின்னு சொன்னால் இது இந்த இலக்கங்களை கூட்டி பார்க்குறோம். கூட்டி பார்க்கும்போது ஏங்கிற இடத்துல என்ன வரும்னு தெரியல. அப்போ எட்டோட பூஜ்ஜியத்தை கூட்டினா எட்டு தான் வருது. ஸோ என்ன, அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஏக்கு பதிலாக ஏதாவது ஒரு நம்பர் போடணும். அந்த இலக்கங்களை கூட்டி வரக்கூடிய விடையானது எதால் வகுப்பட வேண்டும், ஒன்பதால் வகுப்பட வேண்டும். அப்போ நான் இங்கே ஒன்று போட்டு பார்க்குறேன். ஒன்று பூஜ்ஜியம் ஜீரோ பூஜ்ஜியம் ஒன்று ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் எட்டு கூட்டும் போது எனக்கு ஒம்பது கிடச்சிருச்சா? அப்போ இலக்கங்களின் கூடுதல் வந்து ஒம்பது வருது. அப்போ இது ஒன்பதால் வகுப்பட்டுரும். கடைசி இல கடைசி இரண்டு இலக்கங்கள் நாலால் வகுப்படுது ஆட்டோமேட்டிக்காகவே. அப்போ நம்ம ஏக்கு பதிலாக எதை மட்டும் பிரதியிட்டா போதும் அப்படின்னா ஒன்று அப்படிங்கிற நம்பரை மட்டும் பிரதியிட்டா போதும்.
அஞ்சாவது கணக்கு, பதினொன்னால் வகுப்படும் எண் இருபத்தி ரெண்டு அஞ்சு ஏ எட்டு அஞ்சு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏ வர இடத்துல நம்ம என்ன செய்யணும், என்ன நம்பர் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். பதினொன்னால் ஓர் எண் வகுப்பட வேண்டும் என்றால், அதாவது அந்த இலக்கங்களை ஓ ஒவ்வொரு நம்பர் விட்டு விட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு எடுத்தோம்னா அதுக்கு அடுத்த நம்பர் ரெண்டை விட்டுட்டு அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்து எட்டை விட்டுட்டு அடுத்த எட்டு எடுத்துக்கிறோம். ஒரு நம்பர் விட்டு விட்டு ஒரு குரூப்பு, விட்டு போன நம்பரெல்லாம் எடுத்து இன்னொரு குரூப்பாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நான் அந்த அம்புக்குறி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் கீழே. ரெண்டு கூட்டல் அஞ்சு கூட்டல் எட்டு கூட்டும்போது பதினஞ்சு. மேலே விடுபட்ட எண்கள் ரெண்டு கூட்டல் எட்டு கூட்டல் அஞ்சு, அதையும் கூட்டும்போது பதினஞ்சு. பதினஞ்சுலேருந்து பதினஞ்சை கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியமாகவோ அல்லது பதினொன்னின் மடங்காகவோ கிடைத்தால் கொடுக்கப்பட்ட எண்ணானது பதினொன்னால் வகுப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல இந்த ஏ வரக்கூடிய இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், எட்டு அப்படிங்கிற ஓர் எண்ணை நம்ம வந்து பிரதியிடும் போது நமக்கு விடை சரியாக வருது. ஸோ இந்த கணக்கில் ஏக்கு பதிலாக எட்டுங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆறாவது கணக்கு, நாலு மற்றும் ஆறால் வகுப்படும் எண்கள் இருபத்தி நாலால் வகுப்படும். இந்த கூற்றை ஒரு எடுத்துக்காட்டுடன் சரிபார்க்க. இந்த கூற்று தவறுன்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா ஒரு பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் நாலு மற்றும் ஆறால் வகுப்படும். ஆனால் எதால் வகுப்படாது, இருபத்தி நாலால் வகுப்படாது. இப்போ நாலாலையும் ஆறாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் அனைத்தும் இருபத்தி நாலாலும் வகுப்படும் அப்படிங்கிற அந்த கூற்று தவறு. ஏழாவது கணக்கு, எவையேனும் இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் கூடுதலானது நாலால் வகுப்படும். இந்த கூற்றை ஓர் எடுத்துக்காட்டுடன் மெய்ப்பிக்க. எவையேனும் இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் கூடுதல், ஏதாவது ரெண்டு அடுத்தடுத்த ஒற்றை எண்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு சாரி மூணு அஞ்சு எடுத்துக்கலாம். மூணு அஞ்சையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அடுத்தடுத்த ஒற்றை எண்கள் மூணு அஞ்சையும் கூட்டும்போது எட்டு, எட்டுங்கிறது நாலால் வகுப்படும். அதே மாதிரி அஞ்சுக்கு அப்புறம் ஏழு வருது, ரெண்டுமே ஒற்றை எண்கள். அஞ்சையும் ஏழையும் கூட்டிங்கன்னா பன்னெண்டு, பன்னெண்டு நாலால் வகுப்படும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். பதினஞ்சு பதினேழு அடுத்தடுத்து வரக்கூடிய இரண்டு ஒற்றை எண்கள், இது ரெண்டையும் கூட்டும்போது எனக்கு முப்பத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது நாலால் வகுப்படும். இந்த கணக்குக்கு இந்த எண் தான் எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. எந்த அடுத்தடுத்த இரண்டு இரட்டை எண்களை எடுத்து வேணாலும் நீங்கள் சோதனை பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி மூணு அஞ்சை எடுத்து கூட்டி எட்டு, இது நாலால் வகுப்படும்னு கூட சொல்லலாம். இல்லை அஞ்சு ஏழையும் கூட்டி பன்னிரெண்டு, பன்னிரெண்டு நாலால் வகுப்படும் கூட சொல்லலாம். ஸோ இந்த ஆன்சர் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எப்படி செஞ்சாலும் கரெக்ட். ஆனால் இரண்டு அடுத்தடுத்த ஒற்றை எண்களாக இருக்கணும், அது ஒன்று மட்டும்தான் கண்டிஷன். எட்டாவது கணக்கு, ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர், மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் நாலு மீட்டர் அளவுகளை கொண்ட கயிறுகளின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம் என்ன? ஸோ இது வந்து மீபேகாவோட ஒரு பயன்பாட்டு கணக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மூணு அளவுகள் கொண்ட ஒரு கயிறுகள் இருக்குது. அந்த கயிறுகளை நம்ம சரியாக அளக்கணும் அப்படின்னா அந்த கயிற்றோட அதிகபட்ச நீளம் என்னவா இருக்கும், அளக்க பயன்படக்கூடிய அந்த கயிற்றின் அதிகபட்ச நீளம் என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. முதல்ல ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர், மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர், நாலு மீட்டர், இரண்டு அளவுகள் கலந்துருக்குது. மீட்டர்லையும் சென்டிமீட்டர்லையும் இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு மீபேக்கா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே அலகுகளாக மாற்றிக்கணும். நமக்கு தெரியும், சின்ன கிளாஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க, ஒரு மீட்டர் ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர். அப்போ ஒரு மீட்டர் வர்ற இடத்துல நூறு போட்டுக்கோங்க. ஏற்கனவே இருபது பக்கத்தில் இருக்குது. நூறோட இருபதை கூட்டிங்கன்னா நூற்றி இருபது சென்டிமீட்டர். இந்த மீட்டர் சென்டிமீட்டரை பூரா ஒரே அலகு சென்டிமீட்டராக மாற்றிக்கிறோம். மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டரை மூணு மீட்டர் ஈக்குவல் டு முந்நூறு சென்டிமீட்டர். முந்நூறோட அறுபதை கூட்டினீங்கன்னா முந்நூற்றி அறுபது சென்டிமீட்டர். நாலு மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது நாலு நூறால் பெருக்குனீங்கன்னா நானூறு சென்டிமீட்டர். இப்போ நான் கொடுக்கப்பட்ட அலகுகளை பூரா நான் சென்டிமீட்டரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்யலாம்? மீ பெரு பொது காரணி கண்டுபிடிக்க போகிறோம். நூற்றி இருபது, முந்நூற்றி அறுபது, நானூறு எல்லாமே இரண்டின் மடங்காக இருக்குது. ரெண்டாம் வாய்ப்பாடை பயன்படுத்துகிறேன். அறுபது ரெண்டா நூற்றி இருபது, நூற்றி எண்பது ரெண்டா முந்நூற்றி அறுபது, இரநூறு ரெண்டா நானூறு. திரும்ப பார்க்குறோம், எல்லாமே இரண்டின் மடங்காக இருக்குது. முப்பது ரெண்டா அறுபது, தொண்ணூறு ரெண்டா நூற்றி எண்பது, நூறு ரெண்டா இரநூறு. அடுத்து வரக்கூடிய முப்பது, தொண்ணூறு, நூறு இந்த எண்கள் அனைத்துமே ரெண்டாம் வாய்ப்பாடுலையும் போடலாம். நான் என்ன பண்ணிட்டேன், டேரெக்டாக பத்தாம் வாய்ப்பாடை பயன்படுத்தியிருக்கேங்க. மூணு பத்தா முப்பது, ஒம்பது பத்தா தொண்ணூறு, பத்து பத்தா நூறு. பொதுவாகவே நம்ம மீபேக்கா கண்டுபிடிக்கும் போது பகா எண்களை பயன்படுத்துவோம். ஆனால் இந்த கணக்கில் டேரெக்டாக நம்ம பெரிய எண்களை பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. ஸோ நமக்கு என்ன, கடைசியில் மூணு ஒம்பது பத்து ஒரே ஒரு பகா எண் வந்துட்டால் கூட அதோட ஸ்டாப் பண்ணிடலாம். மூணுங்கிற பகா எண் கடைசியில் வந்திருக்கு. இனிமேல் இந்த மூன்று எண்களும் ஒரே வாய்ப்பாட்டில் வராது. அப்போ நம்ம சைடில் இருக்கக்கூடிய காரணிகளை மட்டும் எடுத்துக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் பத்து பெருக்கும்போது நமக்கு நாற்பது சென்டிமீட்டர் கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான அந்த கயிற்றின் அதிகபட்ச நீளம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சென்டிமீட்டர். Thank you students.